ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. சாந்தி பிரியா எழுதிய ஷேத்ரபாலபுரம் ஆனந்த கால பைரவர். இன்றைய பகுதியில் சேத்திரபாலபுர ஆலய வரலாற்றை காண்போம். சேத்திரபாலபுர ஆலய பைரவரின் கதை மற்ற புராணங்களில் காணப்படும் கதையிலிருந்து சற்றே மாறுபட்டது. ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த ஆலயத்தின் கதை புராணங்களில் காணப்படும் காலபைரவர் கதையின் தொடர்ச்சி எனலாம். காலபைரவரின் பிரம்மகத்தி தோஷம் காசியில் விலகியதாக கூறப்பட்டாலும் அது முற்றிலுமாக அங்கே விலகவில்லை. காசியில் ஒரு பாதியும் இன்னொரு பாதி சேத்திரபாலபுரத்திலும் தான் விலகின என்பதாக இந்த ஆலய வரலாறு கூறுகிறது. இந்த ஆலய வரலாற்றின்படி பிரம்மாவின் தலையை கிள்ளி எறிந்தவுடன் பிரம்மாவின் ஐந்தாவது தலை ஒரு கபாலமாக உருமாறி அவரது கையில் ஒட்டிக்கொள்ள சிவபெருமான் கூறியபடியே பைரவரும் கபாலத்துடன் ஓடியபடியே காசியை அடைந்தவுடன் கபாலம் அங்கே கீழே விழுந்தது. அதோடு ஒரு பாதி பிரம்மகத்தி தோஷம் அவரை விட்டு விலகியது. அடுத்த பாதி தோஷத்தை களைந்து கொள்ள பைரவரும் கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு இரத்த பிட்சை எடுத்தபடி அங்கிருந்து மீண்டும் தனது பயணத்தை தொடர்ந்தார். 12 ஆண்டுகள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இரத்த பிட்சை எடுத்து வரலானார். பல்வேறு இடங்களுக்கும் சென்று இரத்த பிட்சை எடுத்து வந்தாலும் கமண்டலத்தில் ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடைக்கவில்லை என்பதனால் வருத்தமடைந்தவர் தென்பகுதியில் இருந்த திருவலாஞ்சூழி எனும் இடத்தை அடைந்ததும் அங்கு ஸ்வேத விநாயகராக எழுந்தருளிக் கொண்டிருந்த விநாயகரை சந்தித்தார். அவரை வணங்கி அவரிடம் தன்னுடைய தோஷம் விலக என்ன செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்ட பொழுது விநாயகரும் அவரிடம் அவர் கையில் இருந்த சூலத்தை மேற்கு பக்கமாக வீசி எறிந்த பின் அந்த சூலம் எங்கு சென்று விழுமோ அங்கு சென்று தவம் இருந்து விஷ்ணுவை வேண்டிக் கொண்டால் கமண்டலத்தில் இருந்த ரத்தம் நிறைய அவர் அருள் புரிவார் என்று கூற பைரவரும் தனது சூலத்தை மேற்கு திசையில் வீசி எறிந்தார். அங்கே சூலம் விழுந்த இடமே சேத்திரபாலபுரம் ஆகும். அது அடர்ந்த காட்டு மரங்களாலும் செடி கொடிகளினாலும் மூடப்பட்ட இடமாக இருந்தாலும் சூலம் விழுந்த இடம் அங்கிருந்த ஒரு குளத்தின் அருகில் இருந்த திறந்த வெளியிடமாக இருந்தது. பைரவரும் அந்த இடத்திற்கு சென்று தவத்தில் அமர்ந்து கொண்டு விஷ்ணு பகவானை வேண்டிக் கொள்ள விஷ்ணுவும் அவர் முன் தோன்றி அவரது தோஷம் விலகட்டும் என்பதற்காக தன் கை விரலில் இருந்து ஒரு சொட்டு ரத்தத்தை அந்த கமண்டலத்தில் சொட்ட கமண்டலம் இரத்தத்தினால் நிறைந்தது.
விஷ்ணு அவருக்கு அளித்த இரத்த பிட்சையினால் கமண்டலம் நிறைய பைரவரின் பிரம்மகத்தி தோஷம் முற்றிலும் விலகியது. பைரவர் எந்த இடத்தில் நின்று கொண்டு சாப விமோச்சனத்தை பெற்றாரோ அந்த இடமே சேத்திரபுலபுரம் என்று ஆகியது. அடுத்த கணம் விஷ்ணு மறைந்து விட்டார். தோஷம் விலகிய பைரவரும் அங்கிருந்த ஒரு தடாகத்தில் குளித்தவுடன் அந்த தடாகத்தில் மறைந்திருந்த சூலமும் அவருடன் வந்து சேர்ந்து கொண்டது. அந்த தடாகத்தின் பெயரும் சூல தீர்த்தம் என்றாகியது. பைரவரின் உருவமும் அவர் மூல உருவமான பயங்கர தோற்றத்தில் இல்லாமல் அமைதியான புன்னகை பூத்த அழகான முகமாக அமைந்தது. தடாகத்தில் குளித்த பின் பைரவர் வெளியில் வந்ததும் அங்கு ஒரு சிறுவன் உருவில் விநாயகர் தோன்றினார். விநாயகரும் தனது தந்தையின் நிழல் உருவமான பைரவரை வணங்கினார். அது மட்டுமல்லாமல் இனி அந்த இடம் காசியை விட மேன்மையான இடமாக விளங்கும் என்றும், அங்கு பைரவரை துதிக்கும் ஆத்மாக்கள் முக்தி பெறும் என்றும், எந்த ஒரு தோஷங்களினாலும் பீடிக்கப்பட்டவர்கள் அங்கு வந்து பைரவரை வணங்கி துதித்தால் தோஷங்கள் அனைத்தும் முற்றிலுமாக விலகும் என்றும் கூறினார். ஆகவே பால உருவில் விநாயகர் அவதரித்த அந்த இடம் ஷேத்ரபாலபுரம் என பெயர் பெற்றது. இந்த ஆலயத்தை சுற்றி சூல தீர்த்தம், காவேரி தீர்த்தம், கணேச தீர்த்தம், சக்கர தீர்த்தம் மற்றும் ஸ்கந்த தீர்த்தம் என்று 5 தீர்த்தங்கள் உள்ளன. காசிக்கு சென்றுவிட்டு திரும்பிய காலபைரவரை இந்த தலத்தில் வந்து பிரம்மா, இந்திரன், நவ கிரகங்கள், தேவலோகத்தில் மேன்மையான ரிஷி முனிவர்கள் போன்றவர்கள் பூஜித்து துதித்ததான கதை உள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இந்த ஆலயத்தின் மேன்மை வெளித்தெரியாமல் இருந்ததின் காரணம் ஆலயம் ஒதுக்குப்புறமான கிராமத்தில் அமைந்திருந்ததேயாகும். அது மட்டுமல்ல, அங்கு செல்ல சரியான பாதை இல்லாமல் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இந்த ஆலயத்தின் மேன்மை மெல்ல மெல்ல வாய்மொழி கதையாக கிராம மக்கள் மூலம் வெளி உலகுக்கு தெரியலாயிற்று. இவை அனைத்தும் நடைபெற்ற இடம் ஷேத்ரபாலபுரம் என்பதாகும். இங்குள்ள ஆலயத்தில் பைரவர் ஆனந்த காலபைரவர் எனும் பெயரில் எழுந்தருளி உள்ளார். நின்ற நிலையில் அமைதியாக புன்சிரிப்புடன் காட்சி தரும் அவரது கைகளில் கபாலம், மத்தளம், பாசக்கயிறு மற்றும் சூளம் போன்றவை காணப்படுகின்றன. ஆனால் அவருடைய வாகனமான நாய் காணப்படவில்லை. இவரையே சேத்திரபாலகர் என்று அழைக்கின்றார்கள். சாதாரணமாக உக்ர சொரூபமாக காட்சி தரும் பைரவர் இங்கு அமைதியானவராக காட்சி தருகிறார். தென்னாட்டிலேயே கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலயமே பைரவருக்கு மட்டுமே மூல தெய்வமாக கொண்டு கட்டப்பட்ட ஆலயமாகும்.
இங்கு ஸ்வேத விநாயகரும் நந்தியும் உள்ளார்கள். ஆலய வளாகத்திற்குள் ஒரு கிணறும் உள்ளது. இந்த ஆலயத்தின் மகத்துவம் என்ன என்றால், சாதாரணமாக விளக்கு ஏற்றி வழிபடப்படும் எலுமிச்சைக்காய், மண் மற்றும் உலோகங்களில் செய்யப்பட்ட விளக்கில் எண்ணெய் ஊற்றி வழிபடாமல் இங்குள்ள பைரவருக்கு பாகற்காயில் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி அவரை வழிபடுவதுதான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இப்படி பாகற்காய் மற்றும் பூசணிக்காயில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுவது இந்த ஆலயத்தில் இருந்துதான் துவங்கி உள்ளதாக கூறுகிறார்கள். பாகற்காயில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுவதின் தத்துவம் தான் என்ன தெரிந்து கொள்வோம். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கசப்பான காலம் உண்டு. அதன் காரணம் பூர்வ ஜென்ம வினைப்பயன் மற்றும் முன்னோர்கள் செய்த பாவங்களின் தொடர்புதான். ஏன் அவரவர்கள் செய்த பாவங்களும் கூட துன்பங்களை தரும். கரடுமுரடான நம் வாழ்க்கையை பிரதிபலித்து அதன் துன்ப காலத்தை எடுத்து காட்டுவதே கசப்பு தன்மையை கொண்ட பாகற்காய். அதில் எண்ணெய் ஊற்றி வழிபடுகையில் ஒளிதரும் விளக்கை போல பைரவரை வழிபட்டால் வாழ்விலும் ஒளி ஏற்படும். இங்குள்ள ஆலயத்தில் பாகக்காய் பொரியல் உணவு செய்து அவற்றை நெய்வேத்தியம் செய்த பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். நமது வாழ்க்கையில் ஏற்படும் ஊழ்வினையினால் ஏற்படும் தீமைகள் விலக வேண்டுமெனில் பைரவரை வேண்டி துதிப்பதே சிறந்த வழியாகும். அவரே அனைத்து பூர்வ ஜென்ம பாவங்களையும் அழித்து முக்தி தரும் பரமாத்மான் எனும் சிவபெருமானின் நிழல் ரூப தெய்வமாகும். அவருக்கு பாகற்காயில் எண்ணெய் ஊற்றி துதிக்கையில் இருளை போன்ற வாழ்வின் துன்பப் பகுதியை அழித்து வெளிச்சம் தருவதைப் போல இன்பத்தை அளிப்பார். ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வந்து காயத்ரி பிரணவ மந்திரத்தை ஜபிக்கையில் அவரவருக்கு உண்டான கிரக தோஷங்கள் விலகுகின்றன என்பது நம்பிக்கை. அந்தந்த கிரகங்களுக்கு உரிய பிராண தேவதை மற்றும் உபசக்தி தேவதைகளின் பெயர்கள் கீழே தரப்பட்டுள்ளன, வாசித்துக் கொள்ளவும். ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் தொல்லைகளை களைந்து கொள்ள அவரவர்கள் எந்த பூக்களையும் பொருட்களையும் கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும், அன்று என்ன பிரசாதம் விநியோகிக்க வேண்டும் என்பதை ஆலய வளாகத்திற்குள் அழகாக எழுதி வைத்துள்ளார்கள். ஷேத்ரபாலபுர ஸ்ரீ ஆனந்தகால பைரவரின் வரலாற்று கட்டுரை பூர்த்தியானது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.